வணக்கம் மக்களே, tea cup channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஆம்ஸ்ட்ராங் ஐயாவுக்கு நாங்கள் இன்னைக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்தினோம். இவருடைய இழப்பு எங்களால் என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ஈடு செய்யவே முடியாதது ஒன்று. மிகுந்த வருத்தத்துடன்
வா.
இந்த நேரத்தில் ஜெய் பீம்.
ஜெய் பீம்.
இந்த நேரத்தில் ஆம்ஸ்ட்ராங் ஐயாவுக்கு மிகுந்த கொடுமை நடந்திருக்கு. யார் பண்ண சதி என்றது தெரியாது. இதற்கான நடவடிக்கைகளையும் முயற்சிகளையும் தமிழக அரசு ஏற்றுக்கொண்டு உண்மையான குற்றவாளி யார் என்று கண்டுபிடித்து இந்த உலகிற்கு சொல்ல வேண்டும். ஆம்ஸ்ட்ராங் அவர் பேர்லேயே ஸ்ட்ராங் என்பதை அவர் நிறைய இடத்துல முன்வைத்திருக்கார். அப்படிப்பட்ட ஸ்ட்ராங்கான ஆம்ஸ்ட்ராங் ஐயாவே வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறது மிகுந்த வருத்தத்துக்குரியது. தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவும் தலித் மக்களுக்காகவும் எவ்வளவோ போராடி ஆம்ஸ்ட்ராங் ஐயா ஒரு மாநில கட்சி தலைவர், அவரையே கொண்டிருக்காங்கன்னா அப்போ நம்மள மாதிரி ஏழை எளிய மக்கள், எதுவுமே இல்லை, பேக்ரவுண்ட் எதுவுமே இல்லாத மக்கள் இவங்கெல்லாம் என்ன செய்வாங்கன்றது யாருக்குமே தெரியல. அதனால் இந்த அரசாங்கமும் சட்டமும் கண்டிப்பாக இதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதற்கான நாங்கள் பெரிய கண்டனம் தெரிவிக்கிறோம். தமிழக சட்ட ஒழுங்கு என்ன ஆச்சு, என்ன நடக்குது, இந்த நாட்டில் என்ன நடக்குதுன்னுன்றது நிஜமாவே தெரியலை. அதனால் நாங்கள் இந்த முன்வைக்கிறோம், பீம் இந்தியா சார்பாக நாங்கள் முன்வைக்கிறோம், பெரிய கண்டனத்தை தெரிவிக்கிறோம். கண்டிப்பாக உண்மையான குற்றவாளியை கண்டுபிடித்து தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மிகுந்த தமிழக முதல்வரை மிகுந்த தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆம்ஸ்ட்ராங் ஐயாவை பிரிந்து வாழும் குடும்பத்தாருக்கும் கட்சி தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் உறவினர்களுக்கும் எங்கள் பீம் இந்தியா சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நேற்றைய முன்தினம் நடந்த இந்த கொடூரமான சமூக தலைவரை தமிழ்நாட்டுடைய மாநில தலைவருக்கு நடந்த இந்த கொடூரம் அடுத்த தலைமுறை தலைவர்களுக்கு உண்மையாக முதலமைச்சராக இருக்கவர் காவல்துறையை கையாண்டு கொண்டிருக்கும் இந்த முதலமைச்சர் அவர்கள் தமிழக அரசு கடுமையான பாதுகாப்பு அளிக்க வேண்டும். அவர்களுக்குள்ள பாதுகாப்பு போல சிறிய ஒரு ஈசட்டு பிரிவுகள் இரண்டு பாதுகாப்பு தலைவர் தேசிய தலைவர்களுக்கெல்லாம் சொல்லாமல் மக்களுடைய பாதுகாக்கும் தேசிய தலைவர்களுக்கு உண்மையாக தமிழக அரசாக இருந்தால் நீங்கள் நேர்மையாக உடனே அவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும். இதே போல சம்பவங்கள் அடுத்த தலைவர்கள் யாருக்கும் நேரக்கூடாது. காவல்துறை கடுமையாக சட்டத்தை பயன்படுத்த வேண்டும். காவல்துறை தூங்கி கொண்டு இருக்கிறதா?
இது நடப்பதற்கு முழு பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும் தமிழக காவல்துறை. காவல்துறையும் பொறுப்பேற்க வேண்டும். எங்கு குற்றங்கள் நடந்தாலும் கவனக்குறைவாக இருக்கக்கூடாது. எல்லா இடத்துலையும் இந்த சமூகம் இருந்தும் எத்தனையோ வழக்கறிஞர்களை உருவாக்கிய இந்த பெரும் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் ஐயா அவர்களுக்கு நான் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் இது நடக்கக்கூடாது. இது உண்மையான குற்றவாளிகளை உலகத்துடைய மக்களுக்கு முன்வைத்து குற்றவாளிகளை கடுமையாக தண்டிக்க வேண்டும். காவல்துறை கடுமையாக சட்டத்தை பயன்படுத்த வேண்டும். சட்டத்தை கையில் வைத்துக் கொண்டு தூங்கக்கூடாது. ரோந்து என்ற பணியில் இருக்கும்போது அந்த ஒரு மாநில தலைவர் இருக்கும் இடத்திற்கு ஏன் காவல்துறை வரவில்லை? ஏன் பீட்டு வரவில்லை? எங்களுடைய பீம் இந்தியா சார்பில் நான் கேட்கும் கேள்விகளுக்கு பொதுமக்களுக்கு காவல்துறை பதில் சொல்லி ஆக வேண்டும். ஒரு தேசிய தலைவர் இருக்கும் இடத்திற்கு எந்த நேரம் காவல்துறை இருக்க வேண்டுமா இல்லையா? ஏன் அலட்சிய போக்காக இருக்கிறீர்கள்? காவல்துறை மீது நான் கடுமையாக கண்டனம் தெரிவிக்கிறேன். அலட்சிய போக்கு இருக்கக்கூடாது. அடுத்த தலைமுறைக்கு இந்த மாதிரி துன்பங்கள் ஏற்படக்கூடாது. காவல்துறை கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். தமிழக அரசு காவல்துறை கையாண்டு கொண்டு இருக்கும் பொழுது இந்த ஒரு சம்பவம் நடந்தது. எங்களுடைய மறக்க முடியாத ஒரு தாங்க முடியாத ஒரு துயரத்தை ஏற்படுத்தி விட்டார்கள். இந்த கொடியவர்களுக்கு கடுமையான தண்டனை அளிக்க வேண்டும். இது கூலிப்படையா? யார் ஏவி விட்டது? இதற்கு பின்னாடி என்ன பின்பலம் இருக்கிறது? அதை வெளி உலகத்துக்கு எங்களுடைய மக்கள், எங்களை மாதிரி மக்களுக்கு நீங்கள் காட்ட வேண்டும். குற்றவாளி அல்ல, இப்போ சரணடைந்தவர் குற்றவாளி அல்ல, செட்டிங்கில் செய்யப்பட்ட குற்றவாளிகள். நேர்மையான குற்றவாளிகளை அழைத்து மக்களுக்கு நீங்கள் உங்களுக்காக அவ்வளோ பாதுகாப்பு வைத்துக் கொள்கிறீர்கள். ஒரு தேசிய தலைவருக்கு ஒரு 4 போலீஸ் கொடுத்தால் என்ன என்ன குறைந்துவிடும்? அவர் மக்களுக்காகவே வாழ்ந்தவர், மக்களுக்காகவே உயிரை தியாகம் செய்தவர், மக்களுக்காகவே நினைத்து கொண்டிருப்பவர், தூங்கும் பொழுதும் மக்களை நினைப்பவர்.
மாணவர்களுக்கு சட்ட
தமிழ்நாட்டிலே இன்றைக்கு உருவாயிருக்கும் வழக்கறிஞர்கள் அனைத்து கோர்ட்களிலும் அவருடைய வளர்ச்சியில் வந்த வழக்கறிஞர்கள், அவர்களுக்கும் நான் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் நாங்கள் போராட்டத்திலிருந்து ஓய மாட்டோம். பீம் இந்தியா சார்பாக போராட்டம் தொடரும். குற்றவாளியை பிடிக்கும் வரை காவல்துறை சட்டம் ஒழுங்கை கையில் எடுத்து நேர்மையாக தண்டனை கொடுக்க வேண்டும். அதுவரை பீம் இந்தியா ஓயாது. ஜெய் பீம்.
ஜெய் பீம், ஜெய் பீம்.